வணக்கம். வார்டு அளவிலான சிறப்பு கூட்டம்-குறைகளை கூறாமல் மனுக்களை மட்டும் தாருங்கள் என திமுகவினர் கூறியதால் பொதுமக்கள் வாக்குவாதம். வீட்டுக்கு நானூறு ரூபாய் என்று நிதி திரட்டி நாங்களே சாலையை அமைத்துக் கொண்டோம், நகராட்சி நிர்வாகம் என்ன செய்தது கேள்வியை எழுப்பிய பொதுமக்கள். திருவண்ணாமலை மாநகராட்சி பகுதிகளில் வார்டு அளவிலான சிறப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை இருபத்தி நான்காவது வார்டு பகுதியில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் நகராட்சி அதிகாரிகள் பங்கேற்காததால் பொதுமக்களுக்கும் திமுகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் கூட்டத்திற்கு பங்கேற்க வந்த பொதுமக்களிடம் குறைகளை பற்றி இந்த கூட்டத்தில் யாரும் பேசக்கூடாது, மனுக்களை மட்டும் வழங்கிச் செல்லுங்கள் என திமுகவினர் கூறியதால் அங்கு பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. அதன் பின்பு மாநகராட்சியின் சார்பில் அதிகாரிகள் தாமதமாக வந்து பங்கேற்றார்கள். அப்பொழுது பொதுமக்கள் தங்களது பகுதியில் நகராட்சி சார்பில் குடிநீர் இணைப்பு தரவில்லை என்றும், சாலைகள் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக இருந்த நிலையில் வீட்டுக்கு நானூறு ரூபாய் என தெருவில் உள்ள அனைவரிடம் நிதி திரட்டி நாங்களே சாலைகளை அமைத்ததாகவும், நகராட்சி நிர்வாகம் எந்த வகையிலும் நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினார்கள். பின்னர் பொதுமக்கள் அளித்த மனுக்களின் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தார்கள்.
அந்த லைன்ல வர லைன் வந்து இப்போ ஒரு மூணு மாசமாவே லைட்டு ஒயர் அறந்து அறந்து கீழே விழுந்துருது. பசங்க மெயின் ஒயரா விழுது. நாங்க போய் ஜெய கிட்ட சொல்லிட்டோம், பத்து பேர் போயிட்டு போய் ஃபோன் பண்ணி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டோம். சொல்லிட்டு சொன்ன பிற்பாடு ஒரு பத்து நாள் முன்னாடி அந்த மாதிரி அறுந்து விழுந்துச்சு. ஃபோன் பண்ணாக்கா வந்து அதை மட்டும் சரி பண்ணிட்டு போறாங்க. அந்த மரங்க வந்து பாருங்க,
அப்படியே மரமே தொங்குது.
சொல்லுங்க சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
மரம் வந்து ரோட்ல வீட்டு உள்ள
இல்ல, போட்டோ எடுத்து
அந்த
போட்டோவை ஒரு ஜெராக்ஸ் மாதிரி போட்டு ஒரு மனு ஒண்ணு எழுதி அங்க கொடுங்க.
அப்பப்ப ஒயர் கட்டாயம் இருந்தது.
இல்ல, அந்த அந்த வீடு வந்து யாருது?
அந்த வீடு வந்து காலி பண்ணியாதான் இருக்கு. அவங்க வந்து இடத்தக்காரங்க வந்து சென்னையில இருக்காங்க.
மெயின் ஒயர்ல விழுந்துருக்கு சார். இது உடனே ஒயர்மேன் கையில சொன்னா அவங்க யாரும் அதை வந்து நடவடிக்கை எடுக்கல, அதை வந்து பாக்குறது இல்லை.
பண்றாங்க, ஆனா ஒயர் மட்டும் சரி பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த மரத்தை வெட்ட மாட்டாங்க.
நாங்க அந்த மரத்தை வெட்டி கொடுங்க, ஒயர் வந்து சரி பண்ண அந்த மரத்தை வந்து வெட்டி கொடுங்க.
ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. ஃபார்வர்ட் பண்ணிட்டு அந்த லைட் வந்து
அது வந்து எங்களுக்கு இன்னைக்கு நாளைக்குள்ள சரி பண்ண நாங்க மூணு மாசமா சொல்லின்னு இருக்கோம்.
ரோடு எல்லாம் காவாவுக்கும் ரோடுக்குன்னா சார் நீங்க என்ன பண்ணுங்க, அது ரோடு இது ரோடு
கையெழுத்து போட்டு வந்துக்குது.
அப்படியே பண்ற மாதிரி தான் காவா ரோடு வாங்கவே வேணாம்.
தண்ணி எங்களுக்கு வந்து தண்ணி வந்து
மெயினா லைட் எரியலப்பா, லைட்டே எரியலப்பா. உங்கள்கிட்ட எத்தனை மாசமா சொல்றோம் நாங்க.
லைட் நீங்க இன்னைக்கு பண்ண சொல்லுங்க.
லைட்டே எரியல, வையே இல்ல சார், கொஞ்சம் கூட வையே இல்ல சார்.
தண்ணி
இல்ல சார், நிறைய மொழி
ரோடு
இல்ல, அந்த லெட்டர் அப்படியே
நாங்க போட்ட நோட்டீஸ் வந்தாங்க சார்.
அந்த லெட்டர்
காவா டேரேஜ் வந்து ஃபுல் ஆயிடுச்சு சார். அந்த தெருவுல ரோடு போட்டாங்க, இவர் தான் போட்டது. நாங்க வந்து பைப் லைன் கீழே எடுத்துட்டு போங்கன்னு சொன்னோம். இருங்க சார். ஆமா, பைப் லைன் கீழே எடுத்துட்டு போகணும்னு சொன்னா அதுக்கு வந்து இவர் செஞ்சாரு இவர் செஞ்சாரு செஞ்சதுக்கு அண்ணாண்ட வந்து மெட்ராஸ் சுப்பிரமணியன் அவர் போய் கேட்டோம் நாங்க, ரோடு போட்டு விடுங்க.
கீழே ஒண்ணு போட்டு அப்படி ஒண்ணு
இவர் வந்து அவங்க தான் போடுவாங்க, பேகோவர் லைன்ன்றாங்க. சார் ரோடு போட்டு விடுங்கன்னு பார்த்து அவங்க போடல. நாங்களே எல்லா பொதுமக்களும் சேர்ந்து ஒரு வீட்டுக்கு நானூறு ரூபாய் வசூல் பண்ணி பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் ரோடுக்கு செலவு பண்ணிருக்கோம். நாங்க சொந்த செலவுல ஒரு வீட்டுக்கு செலவு பண்ணி.
இல்லம்மா,
அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு இப்ப வந்து சும்மா எங்கள்கிட்ட பொய்யா வந்துட்டு மேல வந்துட்டு உங்களுக்கு பட்டா கொடுக்குறீங்க. இதெல்லாம் ஏன் சார் சொல்லுங்க? நகராட்சியால இது முடியாது, இது வந்து வேற துறையை சேர்ந்தது. அது பட்டா கொடுக்கறதெல்லாம் காவாவா சரியில்லை, கொடா சரியில்லை, ரோடு சரியில்லைன்னு கேட்கிறோம்.
இல்ல இல்ல இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், உங்க எல்லாருக்குமே தெரியும் மலையில வந்து கோர்ட்ல கேஸ் நடந்திருக்கு சரிங்களா?
தெரியும் சார். அப்ப ஏன் சார் பொய்யா வந்து சொல்றாங்க? அதை
அது வந்து ரெண்டா பார்ட்டா வச்சுக்கலாம். முதல்ல இப்ப நகராட்சி பார்ட்டு மட்டும் வாங்க.
நகராட்சி சம்பந்தப்பட்டது நீங்க சொல்லுங்க, நாங்க கேள்வி கேட்கிறோம்.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து நகராட்சி குறைபாடுகள் மட்டும் சொல்லுங்கம்மா.
காவா சரியில்லை, ரோடு சரியில்லை கேட்கிறோம். பட்டா கொடுக்குன்னு ஏன் சொல்றீங்க?
எந்த ஏரியால காவா இல்ல ரோடு இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மலைக்கு மேல
அம்மா யாராவது கேள்வி கேளுங்கம்மா.
இல்ல அவங்களே கூப்பிடுங்க கூட கேள்வி.
மலைக்கு மேல இருக்கிற பகுதியில அது உடனடியா நிவர்த்தி பண்ண முடியாது. கோர்ட் டைரக்ஷன் என்ன வருதோ அதை வச்சுதான் நாங்க அதை பண்ண முடியும். இதுக்கப்புறமும் இது வரைக்கும் பண்ணதை விட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும், அதாவது ரோடு போறது காவா கட்டுறது மாதிரி பைப் லைன் போற மாதிரி இருந்தா கோர்ட்டுடைய டைரக்ஷன் என்ன வருதோ அதுக்கப்புறம் தான் நாங்க பண்ண முடியும். மற்றபடி இன்னைக்கு இன்னைக்கு கொடுக்கறது குப்பை வரல, தண்ணி வந்து ரெகுலரா வரல அப்படின்னு தான் சொல்லுங்க. நாங்க உடனடியா அதுக்கு வந்து நிவர்த்தி பண்றதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்.
இது மட்டும் தான் சார்.
இதுதாங்க இன்னைக்கு இன்னைக்கு கூட்டத்துடைய பொருள். இதாங்க அடிப்படை தேவைங்க.
வருவாய்த்துறைகள் கிடையாது.
ஆனா நாங்க அது சொல்லல.
ஆஹ் அது சொல்லங்க.
நேத்து உங்க தரப்புல இருந்து தான் வந்து முந்தா நேத்து பட்டா தரோம் ஜனங்க கையில எல்லாத்தையும் சொன்னாங்க.
பட்டா தரேன்னு வந்து வார்டுல ஜனங்கள்ட்ட சொல்றாங்க. அது எப்படி நான் சொல்லலாம்?
இந்த பட்டா தரத்து உண்மையா பொய்யா?
நகராட்சியால பட்டா கொடுக்க முடியுமா?
இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் இங்க உங்களுக்கே தெரியும், இங்க அதிகபட்சம் மழை வேலை வாழற மக்கள் தான் நம்ம இருக்கிறோம். அவங்க எல்லாம் வீடு இடிக்க போறாங்களா இடிக்க போறாங்களா இல்லையானே தெரியாத ப- பதட்டத்துல இருக்கிறாங்க.
அவங்க பாதிப்புல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பட்டா தரேன்னு சொல்றீங்க.
முந்தா நேத்து போயிட்டு கலெக்டர் வந்து போனாரு, கலெக்டர் பட்டா தரேன்னு சொல்லிட்டாரு, மந்திரியும் பட்டா தரேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஏன் சொல்லணும்? இப்ப மந்திரி கலெக்டர் முந்தா நேத்து ஆய்வு பண்ண வந்தார்ல சார், நேற்று கலெக்டர் வந்தார் சார் முந்தா நேத்து கலெக்டர் வந்து இங்க பட்டா தராரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வருவாய்த்துறை மீட்டிங் வரப்ப நகராட்சி வரப்ப எதுக்கு வந்து நீங்க பட்டா தரேன்னு வந்து சொல்லிட்டு வரீங்க? அது யார்கிட்ட சொன்னீங்கன்னு ஆதாரத்தோட அவங்கள கூட்டணும்.
கலெக்டர் அவர் வந்து வந்து பாத்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இதுக்கப்புறமும் மண் சரிவு வரக்கூடாதுன்றதுக்காக
ஒரே நிமிஷம் அதிகாரி பேசட்டுமே.
அதுக்காக தான் அவர் வந்திருந்தாரு சார், அதுக்காக வந்திருந்தாரு.
மேற்பார்வையிடறதுக்காக வந்தார்.
அவர் வந்து இங்க வந்து பட்டா கொடுக்கறதுக்காக தான் இந்த இடத்தெல்லாம் பாத்துட்டு போனாரு. பட்டா கொடுக்குறாங்கன்னு ஏன் சொல்லணும்?
சரி சார், சொன்னது யாருன்னு தெரியல எங்களுக்கு, சரிங்களா?
சொன்னது ஆமா சார், யாரு திமுக தான் சொன்னாங்க, அந்த திமுக தான் இங்க கேக்குறேன். அப்ப அது பொய்ன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
பொய்ன்னு சொல்லுங்க.
ஏன் பொய்யா ஒரு தகவலை சொல்றீங்க? நகராட்சியில போயிட்டு உண்மை என்னவோ அதை சொல்லணும்.
பொய்யா ஏன் சொல்றீங்க எங்க ஜனங்கள்ட்ட?
நகர ஜனங்க கையில தான் போயிட்டு பட்டா தர பட்டா தரேன்னா எல்லாரும் அந்த சந்தோஷத்துல சரி பட்டா தராங்கன்னு இருக்கிறாங்க. நாளைக்கு பட்டா தரலாம் அவங்களுக்கு பதில் கவுன்சிலரா இருக்கிற நாங்க பதில் சொல்லணுமா யார் சொல்லணும்?
சார் சார் இப்போ அதுதான் சார் நான் சொல்லிட்டேன் சார். இப்போ வந்து அது வந்து வருவாய்த்துறையோட கலந்து ஆலோசித்து அது என்ன ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க.
ஏன்னா அது பொய்யான தகவலா?
இப்ப நகராட்சியுடைய நகராட்சியுடைய இது மட்டும் சொல்லுங்க.
திமுக வந்து நேரா வந்து உங்கள்கிட்ட சொன்னதெல்லாம் வந்து பட்டா தரேன்,
அதுதான் சார். இப்ப அது
பாலிடிக்ஸ் வேணாம் சார், இங்க பாலிடிக்ஸ்ல வேணாங்க.
மினிஸ்டர்கிட்ட பேசி வந்து சொல்றதுதான் பொய்யான தகவல்னு சொல்றாங்க. சொல்லிட்டாங்க,
நேரா வந்து வந்து
ரெக்கார்ட் பண்ணுங்க, அதை ரெக்கார்ட் பண்ணுங்க.
மனு போட்டிருக்கா,
இன்னைக்கு என்னன்னு சொல்லிக்கா கூப்பிட்டாங்க.
இல்ல உங்ககிட்ட பட்டா தரலங்க, பட்டா யார் சொன்னது?
மனு போட்டு மனு பட்டா வாங்குறது மனு போட்டிருக்கா.
பட்டா வருது மனு போடுறேன்னு சொல்லிட்டு தானே கேட்டாங்க.
மனு போடுறது
அதுதானே கேட்டாங்கக்கா. நேற்று மனு அதுதானே கேட்டாங்க.
இன்னைக்கு மீட்டிங் என்னமோ அதுக்கு கூப்பிடுங்க சார், நாங்க வரோம்.
நான் தானே உங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். நீங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு என்ன தானே கேள்வி கேட்பீங்க, ஏன்பா பட்டா வரல?
இல்லைங்க, நாங்க இது சம்பந்தமா வந்து விளம்பரம் பண்ணிட்டோம்.
அதுக்காக தான் நான் கேட்கறது
நகராட்சி சேவைகளை பத்தி தான் சொல்லியிருக்கோம்.
மனு போடுறோம் நாங்க, பட்டா வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க.
இதுக்கு தான் என்ன ஜனங்க எல்லாரும் என்ன கேள்வி ரெண்டு நாளா கேட்டுக்கிறாங்க, பட்டா தராங்களா இல்லையா, பட்டா தராங்களா இல்லையா.
மனு போட்டிருக்கோம், கேஸ் போட்டிருக்கோம்.
நான் சரி இவங்க வந்தோடனே பட்டா தராங்க பொழுது அதுதான் மனு தராங்க நான் வந்து கேட்டுக்கிறேன்.
இதை ஏங்க இப்ப சொல்லணும்? இது உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? நான் தெருவில் இருக்கிறவங்க கேக்குறேன், நான் கட்சிக்காரனா கேட்கல.
மனுனா எனக்கு என்ன மனு? நான் எனக்கு வார்டு பிரச்சனை என்னவோ, எனக்கு என்ன பிரச்சனையோ அதுதாங்க நான்
யார் என் வீடு பொறுமை கடத்துல இருக்கு, மலை மோட்டிலக்கா, அதுக்கு நான் கேள்வி கேட்கறேன். என் வீட்டுக்கு பட்டா தரேன்னு சொல்லி நான் சந்தோஷமா நிற்பேன்.
ரெண்டு நாளா ரெண்டு நாளா எல்லாரும்.
வணக்கங்க சார். நான் இருபத்தி நாலாவது வார்டுலேருந்து பேசுகிறேன், வ உ சி நகர்லேருந்து. பட்டா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்தாங்க எல்லாரும். ஃபஸ்ட்டு வீடு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. வீ வீடு எடுக்கிறேன்னு சொன்னோடனே நாங்கள் எல்லாருமே பயந்து வந்தோம். இப்போ வந்து இந்த ரீசெண்டாக வந்து நாங்கள் பட்டா கொடுக்குறோமான்ட்டு திமுக காரங்க வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. எத்தனையோ நாங்கள் நாங்கள் மனு எழுதி கொடுத்தோம். இப்போ போன வாரத்தில் எழுதி கொடுத்தோம். இப்போ வரேன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக சொல்லிட்டு போனாங்க. ஆ பட்டா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியாது. எத்தனையோ வாட்டி எழுதி கொடுத்துட்டோம், எதுவும் உண்மை கிடையாது. இப்ப இருக்கிறது எடுக்கிறேன்றாங்க. இப்ப கலெக்டர் சார் அதை பார்த்தாவே போதும். நாங்க வந்து பார்த்தாரு கலெக்டர் சாரு, வந்து பார்த்துட்டு மண் எப்படி இருக்குன்னா நல்லாதாம்மா இருக்கு, நாங்க பட்டாலாம் கொடுக்க மாட்டோம்னு சார் சொல்லிட்டு போனாரு. ஆனா இவங்க வந்து நாங்க பட்டா கொடுக்குறோம், நீங்க பயப்படாத இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு பட்டா கூட தேவையில்லைங்க சார். எங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வீடு கொடுத்தா மட்டும் நாங்க போதும்னு நினைக்கிறோம். வேற எதுவும் நாங்க அது அதிகபட்ச ஆசை எங்களுக்கு இல்லை, அது மட்டுமே போதும். அவ்வளவுதான். தேவி.
சார் வணக்கம் சார். இது வ உ சி நகர் இருபத்தி நாலாவது வார்டு. இந்த வார்டில் வந்து குறைதீர்க்கு முகாம்னு சொல்லிட்டு நடத்துறதுக்காக அதிகாரிங்க வரேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பொதுமக்களான எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் சரி இந்த மாதிரி என்ன குறை இருக்குதோ சொல்லலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து எந்த அதிகாரியும் இங்கே வரல. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் எந்த அதிகாரி இல்லாமல் வெறும் இங்கே திமுகவினர் இவங்க மட்டும் தான் இருந்தாங்க. இந்த திமுகவினர்கள் எல்லாம் குறை தீர்க்கு இதுக்கு வரல, நீங்கள் அதிகாரி தானே வச்சு பண்ணுறோன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா நம்ம ஏஐ சார் வர வச்சாங்க. ஏஐ சார் வந்தோடனே அவங்க இந்த குறையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கும் போது அவங்க திமுக என்ன பண்ணாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் மனு மட்டும் தான் எழுதி கொடுத்துட்டு போனோம், எந்த குறையும் எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னோடனே இங்கே இருக்கிற பொதுமக்கள் அனைவரும் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய குறைய சொன்னாங்க. இதை திமுகவினர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த குறையெல்லாம் சொல்லக்கூடாது, மனு மட்டும் தான் நீங்கள் கொடுத்துட்டு போனோம், உங்களை குறை சொல்றதுக்கு ஒன்றும் கூப்பிடலன்னு சொல்லிட்டு எல்லா ஜனங்களையும் கஷ்டப்படுத்திட்டாங்க. அது இல்லாமல் இப்போ நாங்கள் பார்த்தோன்னா நாங்கள் மலை மேலே வாழற மக்கள்கள் இப்போ கோர்ட்டில் வந்து இது வந்து தடை செய்ய அதான் இடிக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த பயத்திலையும் அந்த பதட்டத்திலையும் நாங்கள் இருக்கோம். திமுகவினர் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கலெக்டர் வந்து மலை மேலே வந்து எப்படி இருக்கு இந்த இடம், மழையே வந்தா பாதிக்கப்படுமான்னு சொல்லிட்டு ஆய்வு பண்றதுக்காக வந்திருந்தாரு. ஆனா அதை திமுகவினர் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கலெக்டர் வந்து இந்த இடத்துக்கு வந்து பட்டா தர போறாரு, பட்டா தரத்துக்காக இந்த இடத்த வந்து ஆய்வு பண்றாரு. நீங்க எல்லாரும் வந்து ஆதார் கார்டு, வீட்டு வரி வரி ரசீது, பட்டா கிட்டா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுங்க, பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தா கண்டிப்பா உங்களுக்கு பட்டா வாங்கி தரதுக்காக தான் மந்திரி வந்து சொல்லியிருக்காரு. அதனாலதான் வந்து கலெக்டர் வந்து இடத்த ஆய்வு பண்ணியிருக்காரு. அந்த இடத்துக்கு உங்களுக்கு பட்டா வாங்கப்படும் சொல்லிட்டு திமுகவினர் எல்லாரும் சேர்ந்து தெருவில் மனுவா கொடுத்துருக்காங்க. இதை வந்து கேட்டா இப்போதைக்கு நகராட்சி இதெல்லாம் பேச விட நீங்க அப்புறம் போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜனங்களையும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. பேச்சுவார்த்தை இதை பத்தி பேசி எல்லாருக்குள்ளேயும் மனசு கஷ்டமாயிடுச்சு. இங்க இப்ப குறைதீர்க்கு வந்து முகாம்னு சொல்லிட்டு நடத்திட்டு குறைதீர்க்கு எதுவுமே அங்க பேசவே இல்லை. வந்தாங்க, மனு மட்டும் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அவங்க எதையுமே குறைய கூட கேட்காம பிரச்சனை பண்ணிட்டு திமுகவினர் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா சத்தம் போட்டுட்டாங்க சார். இதை இந்த வார்டு கவுன்சிலர் வந்து கேட்கறாங்க. அவங்க கையிலும் சரி பதில் வந்து எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க கேட்கக்கூடாது, ஏந்தி கிளம்பு, நீங்க ஏன் இங்க உட்கார்ந்து பதில் சொல்லுங்கிறீங்க, இது திமுக நடத்துற ஃபங்க்ஷன் சொல்றாங்க. இது மக்களை குறை தீர்க்கும். இது இந்த வார்டோட கவுன்சிலர் அவங்க தான், அவங்க தான் இந்த இடத்துல வந்து உட்காரணும், அவங்களே உட்காரக்கூடாது, இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு திமுகவினர் அனைவரும் சேர்ந்து கும்பலா மிரட்டி அவங்கள கம்முன்னு அமைதியா இருக்க சொல்றாங்க. இப்ப இது குறைதீர்க்கும் திருவிழா நிகழ்ச்சியா இல்ல திமுக நிகழ்ச்சியான்னு எங்களுக்கு தெரியல. இது மக்களுக்காக நடக்குதா இல்ல திமுகக்காக நடக்குதா? உண்மையான ஆட்சியை நடத்துறதா இருந்தா இது போல தவறுகள் உங்க ஆட்கள் செய்யறாங்க. தயவு செஞ்சு திமுகவினர் அவங்களுக்கு நீங்களே சொல்லுங்க, பட்டா தரத்தா இல்லையா, இல்ல கோர்ட்டு கொடுத்த ஆர்டர் உண்மையா, இல்ல மந்திரி சொன்னது உண்மையா, இது ஏதாவது ஒண்ணு இந்த பொதுமக்களுக்கு தெரியணும். ஏன்னா பதட்டத்துல இருக்கிறாங்க பொதுமக்கள். இதுல வந்து மந்திரி தராருன்றதுனாலதான் எல்லாரும் நம்பிக்கையோட மந்திரி தராரு மந்திரி தராருன்னு எல்லாம் மனு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து தயவு செஞ்சு இது உடனடியா இது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எங்களுக்கு அப்படி மனு தரத்தா இருந்தா, அப்படி பட்டா தரத்தா இருந்தா எங்க கையில சொன்னீங்கன்னா நாங்க எல்லாருமே வந்து கலெக்டர் கையில வந்து நாங்க எங்க மனுவை கொடுக்குறோம், எங்களுக்கு பட்டா கொடுக்கணும். கலெக்டர் கையில இதை நாங்க வந்து பொதுவா பொதுமக்கள் சார்பாகவும் நாங்க கேட்டுக்கிறோம். என் பேர் சரவணன் சார்.